ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா, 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 ஜெய ஜெய சங்கரா. குருப்யோ நம. நமஸ்தே திருவண்ணாதம் காஞ்சி பீட்டம் சுரபூஜிதம் திவ்யகானபேசம் காஞ்சின் ஜெகத் நமஸ்தே அபாரகண சிந்தம் ஞானதம் சாந்திருப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமதானம் KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக மகாபெரியவோட பக்தர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அணுகளை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், ஒரு தலைப்பு. அனுபவத்தோட தலைப்பு ஜுரத்துக்கு இந்த மருந்தை எழுதி கொடு, ஜுரத்துக்கு இந்த மருந்தை எழுதி கொடு. இது யாருன்னா டாக்டர்கிட்ட சொல்கிறார், பரமேஸ்வரனான mahaperiyava, அதான் பார்க்கணும். Periyava வந்து mahaperiyava pandit Rama Sharma அப்படின்னு கரூரில் இருக்கார். அவர் வந்து வைத்தியர் வேறு. அவர் ஆயுர்வேதம் அதில் ரொம்ப பெரிய வைத்தியர், ரொம்ப பிரபலமானவர். நிறைய நிறைய பேருக்கு வைத்தியம் பண்ணியிருக்கார். தீரர் சத்தியமூர்த்தி, கேபி சுந்தராம்பாள் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நாமக்கல் கவிஞருக்கு கூட பண்ணியிருக்கார். அவர் வந்து நான் உயிர் பொழைச்சதே உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் ராமசர்மாவுக்கு வந்து முருகர் படத்தை ஒன்று வரைஞ்சி அவர் கையாலேயே வரைஞ்சி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறா. அந்த மாதிரி அவர் கரூர் ராம சர்மாவுக்கு மெசேஜ் போயிருக்கு. லெட்டர் எழுதி போட்டாலோ இன்னும் தெரியாது. இன்றைக்கி வா அப்படின்னா அந்த நேரத்துக்கு வந்தால் Periyava ஏதோ ஒரு லீலை பண்ணுவார், அதனால் கூப்பிடுவார். ராமசர்மா வந்தார், கையில் வந்து அந்த மருந்து பொட்டி, அவள் எப்பவுமே அந்த பாக்ஸ் ஒன்று எடுத்துன்னு வருவாள், அதில் எல்லா மருந்தும் போட்டு வந்தார். Periyava உட்காந்துருந்தார். அப்புறம் தியானம் அது முடிஞ்சு எழுந்தார். வந்தோடனே ராமசர்மா வந்து நமஸ்காரம் பண்ணி பெட்டியும் வச்சுட்டோம். நான் ஒன்றை மட்டும்தானே வர சொன்னேன், நீ எதுக்கு பெட்டி எடுத்துன்னு வந்த? இல்லை பெரியவாளுக்கு ஜுரம் அப்படின்னு சொன்னால் ஃபோன் போட்டு அது சொல்லிட்டா அதான் வந்தேன். ஓஹோ, ஜுரம்னு சொல்லிட்டால, சரி, எனக்கு வந்து நான் இப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன், நான் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், நீ மடியாக இருந்திருப்ப அப்படின்னாரு.
சரின்னு போனார். mahaperiyava Periyava ளை ஒன்றும் சொல்ல முடியாது, ஸ்நானம் பண்ணக்கூடாதுன்னு போனார். நல்லா தலைக்கு குடிச்சுட்டு ஃபுல்லாக ஸ்நானம் பண்ண வந்தார். வந்த உடனே சரி எவ்வளோ எனக்கு இப்போ ஜுரம் இருக்குது அப்படின்னு பார்த்துரு அப்படின்னார். அவர் தெர்மாமீட்டர் போட்டு பார்த்தார். பார்த்தானே எக்கச்சக்கமாக இருந்தது, ஏறி இருந்தது, கொதிக்கிறது. அப்போ Periyava சொன்னால், சரி இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜுரத்துக்கு மருந்து வேணாம், வேறு ஒன்று பண்ண போகிறோம், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்ல போகிறோம், சரியா? நீ சொல்லு நானும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோம். ரெண்டு பேரும் பரமேஸ்வரன் மகாபெரிவாவும் இந்த ராமசர்மாவும் சொல்லுவார். அவரும் கரூர் ராமசர்மா அவரும் சேர்ந்து ரெண்டு பேருமா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னால் முடித்தா, நிதானமாக சொல்லி முடிச்சிருக்கா. முடித்த உடனே Periyava வந்து சரி இப்போ வந்து அந்த தெர்மாமீட்டர் வச்சு எனக்கு எவ்வளோ ஜுரம் இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துட்றியா அப்படின்னார். அது ஏறி இருக்கும், ஏன்னா ஏற்கனவே ஜுரம் நிறையவா இருந்தது. இப்போ பெரிய ரெஸ்ட்ரெயின் பண்ணியிருக்கா. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி ரொம்ப நேரம் மாதிரி கத்தி வயத்தை அடி வயிற்றுலேருந்து கத்தி Periyava உறக்க பாராயணம் பண்ணியிருக்காளே, அப்போ இன்னும் ஏறி இருக்கணும், சாதாரணமாக ஏறி இருக்கணுமே. அதனால் ராமசர்மா நினச்சார் மகாபெரிவாளுக்கு எக்கச்சக்கமாக ஏறி இருக்கணும் ஜுரம் அப்படின்னு அந்த மனசில் அந்த இதுலேயே வச்சிருந்து அப்படி தான் தோன்றது அவருக்கு. தோன்ட்டு பார்த்தார், டெம்பரேச்சர் பார்த்தார். பார்த்துட்டு அப்படியே நிற்கிறார். Periyava வந்து சிரிச்சுன்னே சொல்கிறார், என்ன ரொம்ப போயிடுத்தோ டெம்பரேச்சர் மேலே ஏறிடுத்தோ எகிரிருக்கோ அப்படின்னு. இல்லை இல்லை அப்படின்னாரு. என்ன இல்லைன்னா என்ன நடந்தது அப்படின்னாரு. டெம்பரேச்சரு சரியாக தான் இருக்குது, நார்மலுக்கு வந்துடுது அப்படின்னாரு. Periyava சிரிச்சுட்டார். எப்படி நார்மலில் வந்தது அப்படின்னாரு. அவர் முழிச்சிருந்தார், அவருக்கு தெரியல. உனக்கு இந்த வைத்தியம் தெரியாதோ, நீ டாக்டர் தானே, நீ ஒன்று பண்ணு, இனிமேல் ப்ரிஸ்கிரிப்ஷனில் ஜுரத்துக்கு மாத்திரை எழுதாத, இதை எழுதி கொடு அப்படின்னு Periyava சொல்லி பெருசாக ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்கார். அதாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணால் பலவித வியாதிகள் எல்லாமே குணமாகும் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரங்கள் சொல்கிறது. இருந்தாலுமே mahaperiyava வந்து அதை mahaperiyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் அதை வந்து நடத்தி காமிச்சிருக்காரே, நடத்தி காமிக்கும் போது எல்லாருக்கும் அது பளிச்சுன்னு அவளுக்கெல்லாம் புரியும். பெரிய டாக்டர் அவர் கரூர் ராமசர்மா அப்படிங்கிறவர் நம்பர் 1 லீடிங் ஆயுர்வேதிக் டாக்டர். அவர் வேதங்கள் இதெல்லாம் கூட அதெல்லாம் பெரியவர் தான், இருந்தாலும் பண்டிதர் அவர். இதுவும் பெரிய இதில் ஆயுர்வேதிக் லீடிங் எவ்வளோ எவ்வளோ பெரிய வாழ்க்கெல்லாம் கேபி சுந்தராம்பாள், தீரச்சந்திர சத்தியமூர்த்தி அப்படின்னு போன்ற பெரியவர்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கார் அவர். அதுக்காக நாமக்கல் கவிஞர் அவருக்கெல்லாம் பண்ணி அவெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞர் ஒரு டிராயிங் வந்து முருகர் படம் அவர் போட்டு அவர் கையால் போட்டு இவர்கிட்ட என்னோடய உயிரை காப்பாற்றினதே நீங்கள் தான், நீங்கள் இல்லைன்னா என் உயிரே போயிருக்கோம்னு எழுதி அவர் வந்து என்னை உயிரை அது மாதிரி தான் அந்த தலைப்பே எழுதி போட்டிருக்காராம். எழுதி அந்த படத்துக்கு அந்த முருகரோட படத்துக்கு மேலே தான் எழுதியிருக்கார். அது என்னென்னு கரெக்டாக தெரியல, உயிர் காப்பாற்றிய இது உத்தமர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று எழுதி தான் அது போட்டிருக்காராம்.
டபுள் மீனிங்கில் முருகர் மாதிரி தான் நீங்கள் எனக்குன்ற மாதிரி என்னோடய உயிரை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்கன்னு எழுதி அந்த படத்தை போட்டு ஃப்ரேம் பண்ணி அவர் வச்சுருக்காரு அப்படின்னா, அப்போ அப்பேற்பட்ட ஒரு டாக்டர் வைத்தியர் அவரை கூப்பிட்டு Periyava வந்து தனக்கு ஜுரம் இருக்குது அப்படிங்கிறத எக்கச்சக்கமாக ஏற விட்டுட்டு அப்புறம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி குறைச்சி ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா Periyava அப்படி இருந்தால் பரமேஸ்வரன் தெரிஞ்சுக்கணும். நம்மளும் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணால் இந்த மாதிரி வியாதிகள்லாம் போயிடும் அப்படிங்கிறதே நம்ம சொல்லணும். தான் Periyava அப்படி சொல்லியிருக்கார். இந்த மருந்து ஜுரத்துக்கு இந்த மருந்து எழுதி கொடுக்கலாமே, விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு Periyava பெருசாக சிரிச்சிருக்கார். அவர் கிளம்பி அதுக்கப்புறம் எடுத்துன்னு பொட்டி எடுத்துன்னு கிளம்பு ஊருக்கு அப்படின்னு அங்கேருந்து வந்திருக்கார். கரூர்லேருந்து திரும்பி கிளம்பி போயிருக்கார். அவ்வளோதான் அவருக்கு வேலை. ஜெய் ஜெய்சங்கர் சங்கர் mahaperiyava பாதமே சரணம், mahaperiyava பாதமே சரணம்.